சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
அந்த சிறுமி வந்து அந்த ஏரியாவில் 4ஆம் கிளாஸ் படிக்குதுன்னு நினைக்கிறேன். இவன் வந்து இந்த குரூப்பு போதை கும்பல் இது. அப்பப்போ ஏதாவது ஒரு சாக்லேட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா, ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லணுன்னா அவங்க சில பண்பாடுகள் நமக்கு இருக்குது. நம்மளே இப்போ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம கூட ஒர்க் பண்ணுற சக பெண் பணியாளர்களை நம்ம வந்து எப்படி நடத்துகிறோம், எப்படி பார்க்குறோன்றது கூட நம்ம மனிதனா இல்லையான்றது புரியும். எதிர்பாலின ஈர்ப்புன்றது சகஜம். ஆனால் நீங்கள் அதை எந்த அளவுக்கு கண்ணியமாக நடந்துக்கிறீங்கன்றது தான் இது. ரோட்டில் போகிறோம், ஒரு லேடி பார்க்குறாங்க அப்படின்னா எல்லார் மனிதர்களுமே ஒரு பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அதில் தான் ஒவ்வொருத்தரும் வித்தியாசப்படுவாங்க. பேருந்தில் போகிறோம், பெண்கள் வரும்போது ஒதுங்கி நிற்கிறோம். சில இடங்களில் உட்காந்துருந்தால் பெண்கள் வந்தால் எந்திரிச்சு இடம் கொடுக்குறோன்னா நம்ம மனிதர்கள். பெண்கள் வரும்போது உரசுறதுக்காகவே நிற்கிறோன்னா நம்ம வந்து அடுத்த கட்டம்னு அர்த்தம், ஒரு கேவலமான பிறவின்னு அர்த்தம். காவல்துறை வந்து பொதுவாக வந்து எப்படி இயங்கும்னா, நீங்கள் உங்கள் மேலே ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா போலீஸ் வந்து முதல்ல அவருடைய பாதுகாப்பை தான் யோசிப்பார். இவரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும். தலை காஞ்சவனாக இருந்தால் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க, ஒரு பணக்கார வீட்டு பிள்ளையாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. இதில் புகார் அளிக்கப்பட்ட அந்த பாதிப்புக்குள்ளான குடும்பம் வந்து சாதாரண ஒரு இந்த குடும்பம். பிள்ளைய காணா, என்ன பிள்ளைய காணா போய் தேடிப்பார், எங்கேயாவது இருக்கும். சனி எங்கேயாவது யார் வீட்டில் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறதா போய் தேடிப்பார், போ மொதல் நாள் துரத்தி விட்டுருப்பாங்க. இவங்களும் சரி இங்கே இது பண்ணுறதோட அவங்க சொன்ன மாதிரி அங்கங்கே தேடலான்ட்டு எங்கெங்கேயோ தேடுற வேலைலாம் நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியோர்கள், அதாவது ரொம்ப வயசானவங்க கூட பாலியல் பலாத்காரம் செய்கிற இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பெற்றோரை போட்டு அடிக்கிறது, மனைவியை அடிக்கிறது, கொடூரமாக தாக்குறது, குழந்தைய தாக்குறது. அன்றைக்கி ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கிறான், ஒரு வயசு குழந்தை, எப்போ வந்தாலும் பொண்டாட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். குழந்தை அழுதுகிட்டே வரும்னு காலை பிடிச்சி தூக்கி தரையில் அடித்து கொன்றுவான். அவன் அதுக்கப்புறம் ஜெயிலில் அதை நினச்சி நினச்சி என் கையாலே நான் கொன்னேன்னு நினச்சி நினச்சி வருந்தியே தற்கொலை பண்ணிட்டான். குடும்பத்துக்கு அது எவ்வளோ பெரிய, அதோடு முடிஞ்சது. நம்ம கூடவே இருந்த ஒரு நபர் இதோடு அவர் அவ்வளோதான், இல்லை இனி இல்லை அப்படின்றது நினச்சே பார்க்க முடியாது. நம்ம பார்த்து வளர்ந்த குழந்தை, நேற்று வரைக்கும் ஜாலியாக இருந்த குழந்தை, ஐயோ அதை கொஞ்ச நேரம் வீட்டில் வச்சுருந்துருக்கலாம், அந்த இது நடந்திருக்காது. நான் ஏதோ வேலையாக இருந்துட்டேன் விட்டுட்டேன், அந்த வாட்டில் வெளியில் தானே விளையாடிட்டு இருப்பான்னு நினச்சேன், இதுதான் கடைசின்னு கூட எனக்கு தெரியாது. இனி அவ்வளோதான், இல்லை முடிஞ்சிச்சு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பாண்டிச்சேரியே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு கேஸை குறித்து தான் நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஒரு சிறுமியை கொலை செய்து கால்வாயில் வீசியிருக்கு ஒரு சிறுவர் கும்பல் அப்படின்னு தான் சொல்லணும். அது சிறுவர் கும்பலை விட சைக்கோ கும்பல் அப்படின்னு தான் இந்த இடத்துல அடையாளப்படுத்த வேண்டியது இருக்குது. தவறாக இருந்தாலுமே அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த கும்பல் ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த செயலை செய்ததாக தகவல்கள் வருது.
அந்த பெண்ணினுடைய பெற்றோர் நிலைமையிலிருந்து யோசிக்கும் போது நமக்கு வந்து ஈரக்கொலையெல்லாம் நடுங்குது. அந்த தருணத்தில் அந்த குழந்தை வந்து எப்படி கதறி இருப்பா அப்படின்னு யோசிக்கவே ரொம்ப பதபதப்பாக இருக்குது சார். அங்கே என்ன நடந்தது? ஏன்னா உங்களுக்கு தெரியும், இது ஸ்டார்டிங் இப்படி தான் ஆச்சு. குறிப்பாக சொல்லணும்னா அந்த சிறுமி காணாமல் போன போது பதட்டத்தோடு ஓடி வரக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் வந்து மிகப்பெரிய வைரல் ஆச்சு. ஸோ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கேருந்து சார் ஆரம்பிக்குது?
அந்த சிறுமி வந்து அந்த ஏரியாவில் படிச்சுக்கிட்டு 4ஆம் கிளாஸோ 5ஆம் கிளாஸோ 4ஆம் கிளாஸ் படிக்குதுன்னு நினைக்கிறேன். இவன் வந்து இந்த குரூப்பு இந்த போதை கும்பல் இது அப்பப்போ ஏதாவது சாக்லேட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா பொதுவாக குழந்தைகள் சாதாரணமாக, அதாவது இப்போ பொதுவாக சொன்னோன்னா ஒரு மனிதன் மனிதன் அப்படின்னு சொல்லணுன்னா அவங்க சில பண்பாடுகள் நமக்கு இருக்குது. நம்மளே இப்போ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம கூட ஒர்க் பண்ணுற சக பெண் பணியாளர்களை நம்ம வந்து எப்படி நடத்துகிறோம், எப்படி பார்க்குறோன்றது கூட நம்ம மனிதனா இல்லையான்றது புரியும். எல்லாத்துக்கும் ஒரு நம்ம நாகரிகம் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு சமூகத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சக ஆட்களை கூட நீங்கள் எதிர்பாலின ஈர்ப்புன்றது சகஜம். ஆனால் நீங்கள் அதை எந்த அளவுக்கு கண்ணியமாக நடந்துக்கிறீங்கன்றது தான் இது. ரோட்டில் போகிறோம், ஒரு லேடி பார்க்குறாங்க அப்படின்னா எல்லார் மனிதர்களுமே ஒரு பார்ப்பாங்க, இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அதில் தான் ஒவ்வொருத்தரும் வித்தியாசப்படுவாங்க. பேருந்தில் போகிறோம், பெண்கள் வரும்போது ஒதுங்கி நிற்கிறோம். சில இடங்களில் உக்காந்துருந்தால் பெண்கள் வந்தால் எந்திரிச்சு இடம் கொடுக்குறோன்னா நம்ம மனிதர்கள். பெண்கள் வரும்போது உரசுறதுக்காகவே நிற்கிறோன்னா நம்ம வந்து அடுத்த கட்டம்னு அர்த்தம், ஒரு கேவலமான பிறவின்னு அர்த்தம். இது ஒரு பார்ட்டுனா குழந்தைகளை நம்ம எப்படி பார்ப்போம்? ஒரு ஒரு ஏதாவது இடத்துல போகிறோம், ஃபங்க்ஷன் எங்கேயோ குழந்தைங்க ஓடி கீடி விளையாடுனா நம்ம ஒரு சந்தோஷமாக பார்ப்போம், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாரு, எப்படி இருக்குது. அவங்கள வந்து வேறு பார்வை பார்க்குறோன்னா மனப்பிறழ்வு, கிட்டத்தட்ட மனநிலை பாதிப்பு. அதில் யாருக்கு இந்த மாதிரி ஆட்கள்லாம் வரும்னா இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறவங்களுக்கு அவங்களுக்கான அந்த அவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஒரு தீர்வு வரணும், அவங்க காம இச்சையை தணிக்கிறதுக்கு தீர்வு வரணும்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியவர்கள், அதாவது ரொம்ப வயசானவங்க கூட பாலியல் பலாத்காரம் செய்கிற இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பெற்றோரை போட்டு அடிக்கிறது, மனைவியை அடிக்கிறது, கொடூரமாக தாக்குறது, குழந்தைய தாக்குறது. அன்றைக்கி ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கிறான், ஒரு வயசு குழந்தை, எப்போ வந்தாலும் பொண்டாட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். அன்றைக்கி வந்து குடிச்சிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிறான், ஒரு வயசு குழந்தை அழுகுதுன்னு தூக்கி சவுத்தில் அடித்து கொன்னுட்டான். சேம் இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒரு 8-10 வருஷம் முன்னாடி நடந்தது. பொண்டாட்டி கூட சண்டை போட்டு வருவான் இவன், அந்த மாதிரி ஒரு போதை இது, குழந்தை அழுதுகிட்டே வரும்னு காலை பிடிச்சி தூக்கி தரையில் அடித்து கொன்றுவான் அவன். அதுக்கப்புறம் ஜெயிலில் அதை நினச்சி நினச்சி என் கையாலே நான் கொன்னேன்னு நினச்சி நினச்சி வருந்தியே தற்கொலை பண்ணிட்டான்.
அதாவது ஒரு செகண்டில் நடக்கிற ஒரு விஷயம், இப்போ இவன் ஒரு வயசு குழந்தைய கொன்னான்ல ஒருத்தன், நான் சொன்னேனே, அவன் வாழ்நாள் பூரா அவன் அதோடைய தண்டனை அனுபவிப்பான், மனோ ரீதியாக, மன உளைச்சலாக. இவங்க வந்து அதிலெல்லாம் சேர்த்தி இல்லை, இவனுங்க இந்த போதை கும்பல், இவங்க இது அந்த பொண்ணுக்கு அதே மாதிரி ஐஸ்கிரீம் இந்த மாதிரி கொடுத்து கூப்பிட்ருக்கானுங்க. குழந்தை காணும்னு தேடுறாங்க. 2-3 நாள் ஆகுது. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நம்ம போலீஸ் தான் தெரியுமே, தேடுறாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா பக்கத்துலேயே சாக்கடையில் துணியில் சுத்தப்பட்ட நிலையில் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருந்தது. 2-3 நாள் ஆனோன்னா மேலே வருது. எடுத்துகிட்டு போய் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும்னு பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக மாறுது. எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு குழந்தையுடைய மரணம் இந்த அளவுக்கு பிரச்சனை ஆகுது தான் நினைக்கிறேன். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கலாம், தேர்தல் காலம் அப்படின்றதும் இருக்கலாம். ஏன்னா நம்ம அரசியல்வாதிகள் மற்றவங்களுக்கும் அந்த மாதிரி கோபம் வர்றதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். ஆனாலும் பாதிப்புன்றது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒருத்தன் வண்டியில் போகும்போது கடந்து அதை பார்க்குறது வேறு. நம்ம குடும்பத்துக்கு அது எவ்வளோ பெரிய, அதோடு முடிஞ்சது. நம்ம கூடவே இருந்த ஒரு நபர் இதோடு அவர் அவ்வளோதான், இல்லை இனி இல்லை அப்படின்றது நினச்சே பார்க்க முடியாது. நம்ம பார்த்து வளர்ந்த குழந்த, நேற்று வரைக்கும் ஜாலியாக இருந்த குழந்த, ஐயோ அதை கொஞ்ச நேரம் வீட்டில் வச்சுருந்துருக்கலாம், அந்த இது நடந்திருக்காது. நான் ஏதோ வேலையாக இருந்துட்டேன் விட்டுட்டேன், அந்த வாட்டில் வெளியில் தானே விளையாடிட்டு இருப்பான்னு நினச்சேன். கடைசியாக நான் வந்து ஏதோ கேட்டால் அப்போ தான் நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. இதுதான் கடைசின்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ இனி அவ்வளோதான், இல்லை முடிஞ்சிச்சு அப்படின்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ வெளியிலேருந்து பார்க்குறதுக்கும் இது ஒரு மரணம், நோய் வந்து ஏதோ இறந்து போச்சு, ஒரு டெங்கு காய்ச்சல் வந்ததுன்னா அது கூட நமக்கு ஏற்றுக்க சொன்னோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கும் அந்த மரணம்னு. இந்த ஃபோர்ஸ்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பெண், வளர்ந்த ஒரு பெண், ஒரு 18 20 வயசு பெண் கூட்டு பாலியல்னா கூட அந்த இது வேறு. இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொடூரமான விஷயம் இதெல்லாம். இவங்கெல்லாம் வந்து நீங்கள் போக்சோ மற்ற தண்டனைகள் சட்டம் மூலமாக கிடைக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் இனி நடக்காமல் இருக்கணும். இந்த மாதிரின்னா முதல்ல நீங்கள் வந்து தமிழ்நாடும் சரி பாண்டிச்சேரியும் சரி, இந்த போதை இந்த மாதிரி கலாச்சாரங்கள் அதிகமான இது வந்து குறைக்கப்படணும். இதுக்கான இதை நோக்கி தள்ளுகிற ஏற்பாடு இருக்குல்ல, அது வந்து இதாகணுன்றது தான் எல்லாருடைய எண்ணமும். வேறு என்ன சொல்ல முடியும், இதுதான் அதோடைய அடிப்படை. என்ன போராட்டம் நடத்தினாலும் என்ன இது பண்ணாலும் சுற்றி லாஸ்ட்டில் மையப்புள்ளியாக நிற்கிறது போதை கலாச்சாரம். நம்ம எல்லாருமே பிறக்கும் போது போதை யூஸ் பண்ணணும்னு பிறக்கிறது இல்லை, ஏதோ ஒரு வகையில் நம்ம பழக்கப்படுத்தப்படுறோம் அப்படின்றது தான் இது. அதில் எந்த அளவுக்கு போகுதுன்றது நீங்கள் பார்க்கலாம். ஆளுங்கட்சியிலேயே முக்கிய பொறுப்பை வாங்கிக்கிட்டு ஒரு பிரமுகர் இவ்வளோ நாளாக 2000 கோடி ரூபா வரைக்கும் போதை மருந்து கடத்தலில் ஈடுபட்டிருந்தார். இப்போ இவங்க போய் போதை கலாச்சாரத்துக்கு எதிராக பண்ணுறோம், அந்த குழந்தைக்கு உயிருக்கு நியாயம் வேணும்னு போராடினா எப்படி இருக்கும்?
சார், இந்த ஒரு விஷயத்தில் சின்ன பசங்கன்றதை தாண்டி இதற்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது நீங்கள் குறிப்பிட்ட அந்த 54 வயது உடைய அந்த முதியவர் தான். அவர் தான் இதில் முதல் அயோக்கியர், குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குரல்கள் வந்து எழுது. இதை ஏன் வந்து போலீஸார் ஒரு முக்கியமான கேஸாக எடுத்து விசாரிக்காமல் பெண் பிள்ளைகள் காணாமல் போனாலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு நம்மளே தேடிடலான்ற ஒரு நிலைமை வந்து பெற்றோர்களிடத்தில் மனசளவில் தோன்றிடுச்சு. ஆனால் இவங்க போய் கேஸ் கொடுத்துருக்காங்க, காணும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே போய் கேஸ் கொடுத்துருக்காங்க. 4 நாட்கள் தேடுதல் பணி மட்டுமே நடந்திருக்கு. அந்த சிறுமியினுடைய உடல் கால்வாயிலிருந்து உப்பசமாகி வெளியே வராமல் இருந்திருந்தா அதையும் பார்த்துருக்க மாட்டாங்க,
இன்னொரு நாள் சேர்த்து தேடி இருப்பாங்க.
இல்லையா? அதுக்கான நடவடிக்கையும் எடுத்திருக்க மாட்டாங்க இல்லையா? இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து கிடைக்கவே இல்லைன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க, வேறு எந்த சிசிடிவி ஃபுட்டேஜுமே கிடைக்கலன்னு. சிறுமி இறந்ததுக்கப்புறமா அவங்களுடைய வீட்டை சிறுவர்கள் நோட்டமிட்ட சிசிடிவி கிடைச்சிருக்கு. என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, யார் மேலே சந்தேகப்படுறாங்கன்னு நோட்டமிடுறாங்க. அப்போ இப்போ மட்டும் சிசிடிவி யார் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சது? இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் எழுது இல்லையா? இதை காவல்துறையினர் முன்னாடியே சமாளிச்சிருக்கலாமே.
காவல்துறை வந்து பொதுவாக வந்து எப்படி இயங்கும்னா, நீங்கள் புகார் அளிக்க வர்றீங்க, அது கூட வேணாம். நீங்கள் உங்கள் மேலே ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா போலீஸ் வந்து முதல்ல அவருடைய பாதுகாப்பை தான் யோசிப்பார். இவரை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும். தலை காஞ்சவனாக இருந்தால் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி செல்வாக்கான ஆளாக இருந்தால் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரு பணக்கார வீட்டு பிள்ளையாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுவே ஒரு அரசியல்வாதி பிள்ளையாக இருந்தால் சேர் போட்டு உட்கார வச்சு ஹேண்டில் பண்ணுவாங்க. தம்பி நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது தம்பி அப்படின்ற லெவலுக்கு ஹேண்டில் பண்ணுவாங்க. இதில் புகார் அளிக்கப்பட்ட அந்த பாதிப்புக்குள்ளான குடும்பம் வந்து சாதாரண ஒரு இந்த குடும்பம். பிள்ளைய காணா, பிள்ளைய காணா போ நில்லு, ரவுண்ட்ஸு போயிருக்காங்க வருவாங்க, காணா உன் பிள்ளை மட்டும்தான் காணுமா, இந்த மாதிரி துணிலாம் இருக்கும். போய் தேடிப்பார் எங்கேயாவது இருக்கும், சனி எங்கேயாவது யார் வீட்டில் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குதா போய் தேடிப்பார் போ அப்படின்னு மொதல் நாள் துரத்தி விட்ருப்பாங்க. இவங்களும் சரி இங்கே இது பண்ணுறதோட அவங்க சொன்ன மாதிரி அங்கங்கே தேடலான்ட்டு எங்கெங்கேயோ தேடுற வேலைலாம் நடக்கும். சிசிடிவி இவங்க போய் யார்கிட்ட கேட்டாலும் கொடுப்பாங்களா? அதனால் இது கிடைக்காது. இதுலேயே அக்கறை எடுத்து தேடுறாங்கன்னா நீங்கள் ஒரு நாளில் ஏதோ குற்றவாளிகளை பிடிக்கலாம். அக்கறை இன்மை தான் 3 நாள் ஆச்சு. அப்போ அக்கறை இன்மைனா என்ன? சரி தேடுவோம் பார்ப்போம் அப்படின்னு. இந்த அளவு இஷ்யூ ஆகும்னு தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருப்பாங்க. இது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தை அந்த உடல் வந்து தண்ணியில் ஊறின பிறகு தான் மேலே வருது, அதுக்கப்புறம் தான் தெரியுது. இதுக்கு நடுவில் இவங்க சிசிடிவி மற்ற இது கேட்டிருப்பாங்கல்ல, அந்த விசாரணையில் தான் சிசிடிவி எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து எடுக்கிறாங்க. ஒரு சுவாதி கொலைக்கே எனக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், சுவாதி கொலைக்கு டக்குன்னு மத சாயம் பூச பார்த்தாங்க. அவன் லவர் தான் காரணம்லாம் சொல்லிட்டாங்க. இந்த பிலால்னு ஒரு பையனை சொல்லி அவனை வந்து கூப்பிட்டு கடுமையாக விசாரித்தாங்க.
அது ஒன்று தான் உடனடியாக எடுக்கப்படுற நடவடிக்கையே, பொதுமக்கள் வாயிலிருந்தும் சரி, இல்லை அரசியல் தரப்புல இருந்தும் சரி.
அதெல்லாம் நம்ம ஆளுங்கெல்லாம் என்னென்ன எழுதுனாங்கன்றீங்க டைமில். 1 மணி நேரம் வாக்குவாதம் ஆச்சான் போலீஸ் இது ரயில்வே ஸ்டேஷன்லேயே. வாக்குவாதத்துக்கு பிறகு தான் அவர் கொன்னாராம் அப்படின்னாங்க. 2-3 அரசியல் தலைவருங்க ஓப்பனாகவே ரைட்டப்பில் போட்டாங்க, எல்லாம் நடந்துச்சு.
ரைட்டப்பே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதெல்லாம் அவங்களுக்குலாம் என்ன அக்கறை இருக்குது, சமூகத்துக்கு மேலே என்ன ஒரு இது இருக்குன்றதெல்லாம் கிடையாது.
ஆனால் அந்த பையனை விசாரிச்சப்போ அவன் இன்னசென்ட்டுன்னு தெரியுது. ஏன் இன்னசென்ட்டுன்னு தெரியுதுன்னா, அந்த பொண்ணை அவனை லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் அந்த முடிச்சு இது பொத்தேரி கிட்ட வருமே கூடுவாஞ்சேரி, அங்கே தான் சாஃப்ட்வேர் கம்பெனி வேலை செய்கிறாங்க. இவன் வேலையை விட்டுறான் ஏதோ ஒரு காரணத்தினால. இந்த பொண்ணு டெய்லி காலைல 7 மணிக்கு வந்துட்டு ஒரு 7:30 மணிக்கு ட்ரெயினில் ஏறி போகும். இவன் எங்கே இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு 8 மணிக்கு ஃபோன் பண்ணிடுவான். ட்ரெயினில் ஏறி உக்காந்தோன்னே ஃபோன் பண்ணுவான், பேசுவான். அந்த நேரம் கூட அவன் வந்து எங்கே ஃபோன் பண்ண, ஜெமினி பிரிட்ஜு மேலே எங்கேயோ இருக்கிறான். ஃபோன் பண்ணுறான், ஃபோன் ரீச் ஆகலை, இது ஆகலை. அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படி பரவணுன்னு தான் அதுக்கப்புறம் தான் இவன் தெரிஞ்சு வர்றான். இதில் அவன் இது பண்ணோன்னே போலீஸ் இவனை விசாரிச்சுட்டு இவன் இன்னசென்ட்டுன்னு தெரியுது, எப்போ கூப்பிட்டாலும் வரணுன்ட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் அவனுக்கு மனசு பொறுக்கலை, நம்ம லவர் இந்த மாதிரி யார் பண்ணியிருப்பா, என்ன ஆச்சுன்னு. அவன் வந்து ஒவ்வொரு இடமா போய் எங்கே சிசிடிவி இருக்குது, அவன் டெய்லி வர்ற ரூட்டில் பார்த்துட்டு பார்த்துட்டு ஸ்டேஷனில் போய், சார் இந்த இடத்துல சிசிடிவி இருக்குது, இதை எடுங்க, இப்படி சொல்லியே பல இது எடுத்திருக்கான். அப்படி ஒரு சிசிடிவியில் தான் அந்த பையனுடைய அது பதியுது. சாட்சியமாக இருந்தால் அது ஒரு வேறு கதை. சரி, இதில் என்ன சொல்கிறேன்னா, போலீஸ் வந்து எந்த அளவுக்கு அக்கறையாக இருப்பாங்க அப்படின்றது ஆட்களை பொறுத்து, இஷ்யூவை பொறுத்து தான் அவங்க வந்து அக்கறைகள் மாறும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பொண்ணுடைய இது.
இப்போது இந்த சிறுமியினுடைய சம்பவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுவர்கள் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய சிறுவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நமக்கு வந்து ஜெயில் தண்டனையை குறைச்சி நம்மளை வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனதைரியம் நிறைய விஷயங்கள்ல அவங்கக்கிட்ட புகுத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. அது திரைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை செய்தி தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், இல்லை யாராவது ஒருத்தர் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை தவறான முறையில் சொல்லக்கூடிய பெற்றோர்களிடமாக இருக்கட்டும், பெரியவர்களிடமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் அவங்ககிட்ட புகுத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. 18 வயசு உனக்கு இன்னும் ஆகலை, நீ கொலை பண்ணு, நீ இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லி அந்த சிறுவனை தூண்டிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இந்த ஒரு சட்டம் அப்படிங்கிறது ஏன் இன்னுமே கடுமையாக்கப்படவே இல்லை? அது ஏன் இந்தியாவில் இந்த விஷயம் எப்போல்லாம் நடக்குதோ, இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் வழக்காக இருக்கட்டும், கொலை சம்பவமாக இருக்கட்டும், பெரிய விஷயங்கள் எப்போல்லாம் நடக்குதோ அப்போ மட்டுமே இதை பேசுகிறோம். இப்போ வரைக்கும் அதற்கான தீர்வு மட்டும் கிடைக்கவே இல்லையே சார்.
அதாவது 18 வயது கீழ் உள்ளவர்களை குழந்தைகளாகத்தான் பார்க்க வேண்டும். அது பயாலஜிக்கலும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, குழந்தைகளாகத்தான் பார்க்க வேண்டும். இப்போ நீங்கள் முதல்ல கேட்டிங்களா, போலீஸில் ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் சட்டம் சொல்லுது, குழந்தைகள் நல ஆணையம் சொல்லுது, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் குழந்தைகள் நல அலுவலர்னு ஒருத்தர் இருக்கணும். அந்த குழந்தைகள் நல அலுவலர் வேறு யாரும் இல்லை, ஒரு எஸ்ஐ. 4 எஸ்ஐ இருந்தால் அதில் ஒரு எஸ்ஐக்கு இந்த ட்ரைனிங் இருக்கணும். குழந்தைகளை, அதாவது 18 வயசுக்கு உட்பட்டவர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைத்து விசாரிக்கக்கூடாது. காவல் சீருடையில் அவர்களை விசாரிக்கக்கூடாது. அவர்களை விசாரிக்கும் பொழுது பெற்றோரோ அல்லது வேறு யாரோ கார்டியன் யாராவது இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் குழந்தைகளுக்கான உரிமைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர்கள் குழந்தைகள். இன்னொரு விஷயம், அதை வந்து கூர்நோக்கு இல்லங்கள் தான் சொல்கிறோம். நம்ம வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி அது ஒரு பாட்டு சொல்கிறாங்கன்னா கூர்நோக்கு இல்லம் அப்படின்றாங்க. எங்கேயோ பைக்கு ஓட்டிகிட்டு போய் வேகமாக இடித்து ஒருத்தர் இறந்துட்டார், குடும்பத் தலைவர், அந்த குடும்பமே நடுத்தரில் நிற்கிது. இந்த மாதிரி பசங்க ஓட்டுறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து விடலாமா, சின்ன பசங்களே பைக்கு ஓட்ட விடக்கூடாது அப்படின்னு நம்ம பொதுமைப்படுத்த முடியாது. ஒரு பஸ்ஸு ஓட்டு போய் இடிச்சிட்டாங்க, பஸ்ஸு ஓட்டுறவங்கலாம் டிரைவர் எல்லாம் அப்படி தான் ஓட்டுறாங்க தெனாவட்டா அப்படின்னு. அவன் குடும்பம் இருக்குது, அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு தெரியும். பஸ் ஓட்டும் போது எத்தனை பைக்கு அவனுக்கு லெஃப்ட் சைடில் அப்படி உள்ளே பூந்து வரும்னு தெரியும். அந்த பஸ் டிரைவர் அவனை உயிரை காப்பாற்றிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு நாளும். நான் பார்ப்பேன், நான் அந்த சைடு மிரரில் இந்த ரைட் சைடு பார்க்கும்போது எதிரில் பார்க்கும்போது இந்த சைடு மிரரில் பார்த்துட்டு தான் வருவாப்புல. சின்ன கேப்பில் பூந்து வருவாங்க. இது வரைக்கும் அவன் பார்த்துருப்பான். அப்போ இவன் இந்த இடத்துல கடக்கிறான்னு தெரியும், அதுக்கேற்ற ஸ்பீடு தான் போகும் பஸ்ஸு. கொஞ்சம் ஸ்பீடாகவோ ஏதோ பண்ணான், இவன் போய் ரைட்டில் அப்படி வாங்கினது தெரியாமல் இருந்தால் ஏற்றி இறக்கிடுவான். அவன் கண் வந்து இந்த மிரரில் மட்டும்தான் தெரியும் டிரைவருக்கு. அது மிரரை தாண்டிட்டானா கண்டிப்பாக டிரைவருக்கு தெரியாது அந்த இடத்துல ஒரு வண்டி இருக்குதுன்னு. ஆனால் இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் டிரைவர் வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் பஸ் டிரைவர்லாம் மோசம், ஏற்றி கொண்டுறாங்க, அதனால் இதுவே ஓட்டக்கூடாதுன்னு அப்படி சொல்ல முடியாது. அப்படி தான் இந்த குழந்தைகள் இதையும் நம்ம பார்க்கணும். நீங்கள் சொன்னது ஒரு வேலிட் பாயிண்ட்டு. சினிமாக்களுக்கு அதிக பங்கு இருக்குது. ஒரு படத்தில் அயோக்கியத்தனமாக இதை பெரிய ஒரு இதுவாகவே வச்சு எடுத்திருப்பான். வில்லன் வந்து குழந்தைகளை, அதாவது ஒரு 10, 12, 13 வயசு பசங்களை ரெடி பண்ணி கொலை பண்ண வைப்பான்.
வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா அரசியலுக்கு வர தயாரான ஒரு மிகப்பெரிய நடிகருடைய திரைப்படம் தான்.
கடைசியில் இவர் அவங்களெல்லாம் ஒரு மாதிரி மாற்றி திருத்தி ஏதோ பண்ணுவார். அதனுடைய மைய கருத்து என்னென்னா, ஜுனைல் அவங்க வந்து பெரிய குற்ற செயலில் ஈடுபட்டால் தண்டனை பெருசாக கிடைக்காது அப்படின்றது உண்மைதான். அதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு தொடர்ச்சியாக நடக்குது, அவங்க தண்டனை கூட்டி கொடுக்கலாம் அப்படி பார்க்கல. சிறை என்பது ஒருவரை திருத்தி கொண்டு வரதுக்கு தான். அவங்க 18 வயசு ஆகும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மன முதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அவங்க குழந்தைகளாக பார்க்கப்படணும் அப்படின்றதுனால அந்த மனநிலையில் அவங்க பண்ணுற குற்றத்தையும் அந்த இதோடு தான் நினச்சி பார்க்குறாங்க. அதனால் இவங்களையும் பொதுமைப்படுத்தி இப்போ ஒரு ஆயுள் தண்டனை 14 வருஷம் கொடுக்கணுன்னா அவங்க இதெல்லாம் போயிடும். அதனால் குழந்தைகள் வந்து குழந்தைகள் தான். போதையிலேருந்து அவங்கள தள்ளி வைக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. அங்கே ஒரு சாக்லேட் விற்கிறான், அந்த இது விற்கிறான்னா அவன் ஒரு கடை வச்சுருப்பான், அவன் வீட்லேயும் குழந்தை இருக்கும்ல, அவன் பிள்ளை கொடுப்பானா? ஆனால் இதை வந்து ஸ்கூல் பக்கத்தில் வச்சு விற்கிறான், இதனால் எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்படுன்ற சமுதாய அக்கறை அவனுக்கு இருக்கணும். இதை கொண்டு வந்து சப்ளை பண்ணுறவனு இருக்கணும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.